அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்ப்பால் மட்டும் அருந்தக்கூடிய, வேறு உணவுகளை உட்கொள்ளாத என்னுடைய சிறிய ஆண் குழந்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொண்டு வந்தேன். அவர்கள் அக்குழந்தையை தங்கள் மடியில் வைத்த பொழுது அக்குழந்தை அவர்களுடைய ஆடையில் சிறுநீர் கழித்து விட்டது. உடனே தண்ணீரை கொண்டு வரச் சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஆடையில் சிறுநீர் பட்ட இடத்தில் தெளித்து கொண்டார்கள். அந்த ஆடையை கழுவவில்லை என்று உம்மு கைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் 223. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தையின் சிறுநீர் ஆடையில் பட்டுவிட்டால் அதற்கான இஸ்லாமிய சட்டம் என்ன என்று தொடர்ந்து பலரும் கேள்வி கேட்டு வருகிறார்கள். வெறும் தாய்ப்பால் மட்டும் அருந்தக்கூடிய, வேறு எந்த விதமான வெளி உணவுகளை உட்கொள்ளாத ஆண் குழந்தையின் சிறுநீர் ஒருவருடைய ஆடையில் பட்டுவிட்டால் அந்த இடத்தில் தண்ணீரை தெளித்துக் கொள்வதே போதுமானது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த நடவடிக்கையிலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். தாய்ப்பாலோடு சேர்த்து வேறு வெளி உணவுகளையும் உட்கொள்ளக்கூடிய ஆண் குழந்தையின் சிறுநீர் பட்டுவிட்டால் அந்த இடத்தை தண்ணீரை ஊற்றி கசக்கி தூய்மைப்படுத்த வேண்டும் என்பது இஸ்லாத்தின் சட்டம்.